எல்லாரும் நல்லா இருக்கலாமா? சிறுக விதைப்பவன் சிறுக அறுப்பான், பெருக விதைப்பவன் பெருக அறுப்பான். இந்த வசனத்தோட உண்மையான சத்தியத்தை பாட்டி உனக்கு சொல்லி தர போறேன். விதை என்பது கர்த்தரோட வசனம் என்று ஏசப்பா சொல்றாங்க. நிறைய வசனம் உன் உள்ளத்துல இருந்ததுன்னா நிறைய பலன் கிடைக்கும். என் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இந்த வசனம் உள்ளத்துல இருந்ததுன்னா கெட்டின புருஷனே உன்னை கைவிட்டாலும் நீ கலங்கவே மாட்டமா. ஒரு வசனத்துக்கே இவ்வளவு நன்மைன்னா நிறைய வசனம் உள்ளத்துல இருந்தா உனக்கு கவலையே இருக்காதுமா. பைபிளை படிச்சு நிறைய வசனத்தை உன் உள்ளத்துல விதைச்சு வையுமா. நீ நிறைய சந்தோஷத்தை அறுவடை பண்ணுவமா. உன் உள்ளத்துல கொஞ்சம் வசனத்தை விதைச்சேன்னா கொஞ்சம் தான் பலன் கிடைக்கும். நிறைய வசனத்தை விதைச்சேன்னா நிறைய பலன் கிடைக்குமா. பாட்டி சொல்றத கேட்டேன்னா உன்ன மாதிரி பாக்கியவதி யாரும் இல்லம்மா. வசனம் தாம்மா உன் வாழ்க்கையில சந்தோஷம். வசனம் இல்லைன்னா व्यசனம் தாம்மா. கவலைப்படாத ராசாத்தி, நீ நல்லா இருப்பமா.